வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பதவி விலகல் குறித்து வைத்தியர் அர்ச்சுனா வெளியிட்டுள்ள அறிவிப்பு. ரணிலுக்கு தமிழரசுக் கட்சி ஆதரவளிக்குமா? யாழில் அமைச்சர் கேள்வி. இலங்கையில் ஏற்பட போகும் இரத்தக்களரி, முன்னாள் ஜனாதிபதி விடுத்துள்ள கடும் எச்சரிக்கை. ஜனாதிபதி தேர்தல், நாமல் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. இலங்கை மற்றும் இந்தியர்களுடன் மூழ்கிய எண்ணெய் கப்பல், தேடும் நடவடிக்கை தீவிரம். மீண்டும் பலித்துள்ள பாபா வாங்காவின் கணிப்பு, அதிர்ச்சியில் மக்கள். பிரான்ஸ் பிரதமர் ராஜினாமா, மெக்ரான் விடுத்துள்ள கோரிக்கை. தொடர்வென விரிவான செய்திகள். மருத்துவ நிர்வாகத்துறையிலிருந்து பதவி விலகுவதாக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் அர்ச்சுன தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தினை அவர் தனது சமூக வலைதள பதிவில் வெளியிட்டுள்ளார். இதேவேளை சாவகச்சேரி வைத்தியசாலையில் தற்பொழுது நியமனம் பெற்று கடமையில் இருக்கும் அதிகாரியே வைத்தியசாலையின் தற்போதைய பதில் வைத்திய அத்தியட்சகர் என சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன சற்று முன்னர் யாழில் அறிவித்துள்ளார். சுகாதார அமைச்சரின் அறிவித்தல் வெளியாகி சில மணி நேரங்களிலேயே வைத்தியர் அர்ச்சுனா தனது சமூக வலைதள பதிவில் இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளார். குறித்த பதிவில் அவர் மேலும் கூறுகையில், இன்றிலிருந்து இந்த கரைபடிந்த முறைமையில் மருத்துவ நிர்வாகியாக வேலை செய்ய மாட்டேன். அதேவேளை உங்கள் வைத்தியசாலைகளில் ஏதேனும் குறைகள் இருந்தால் அதை ஒரு அரசியல்வாதியிடம் தெரிவியுங்கள் என குறிப்பிட்டுள்ளார். குறித்த தகவலை மேலும் உறுதிப்படுத்துவதற்கு வைத்தியர் அர்ச்சுனாவிற்கு அழைப்பை ஏற்படுத்திய போதும் தொடர்பு கிடைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் அக்டோபர் மாதம் முதலாம் வாரத்தில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட உள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் முக்கியஸ்தருமான ஈஸ்வரபாதம் சரவணபவன் தெரிவித்துள்ளார். யாழில் உள்ள அவரது காரியாலயத்தில் இன்று சுகாதாரத்துறை அமைச்சர் ரமேஷ் பத்திரனவுடன் இடம்பெற்ற சந்திப்பினை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தலில் ranilwickramasinge நிச்சயமாக போட்டியிடுவார். எதிர்வரும் அக்டோபர் மாதம் முதலாம் வாரத்தில் ஜனாதிபதி தேர்தல் நடாத்தப்படவுள்ளது. இதேவேளை இலங்கை தமிழரசுக் கட்சி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குமா என ரமேஷ் பத்திரன கேட்டார். இதன்போது எமது கட்சி பிரதான வேட்பாளர்களுடன் எமது அதிகார பகிர்வு உட்பட உரிமை சார்ந்த விடயங்கள் குறித்து கலந்துரையாடி எமது மத்திய குழு முடிவெடுக்கும். இதேவேளை எமது மத்தியில் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் நிலவுகின்ற கருத்தியலையும் அவருக்கு தெளிவுபடுத்தினேன். மேலும் யாழ்ப்பாண மக்கள் தமது வாக்குகளை வழங்குவது அவர்களுடைய உரிமை தொடர்பானது என ஈஸ்வரபாதம் சரவணபவன் மேலும் தெரிவித்துள்ளார்.
தேர்தலை பிற்போட முயற்சித்தால் நாட்டில் இரத்தக்களரி ஏற்படலாம் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்ச்சியொன்றின் பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர், எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் வேட்பாளர் ஒருவர் முன்வைக்கப்படவுள்ளதாகவும் அதற்கான வேட்பாளர் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் நிச்சயமாக நடாத்தப்பட வேண்டும் எனவும் அதனை எந்த வகையிலும் ஒத்திவைக்க முடியாது எனவும் முன்னாள் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். தேர்தலை பிற்போட முயற்சித்தால் நாட்டில் இரத்த களரி ஏற்படலாம் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதி ranilwickramasinge அல்லது தொழிலதிபர் தம்மிக்க பெரேரா அல்லது வேறு எவரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவார்கள் என இதுவரை கட்சிக்கு அறிவிக்கப்படவில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அப்படியொரு விடயத்தை கட்சிக்கு தெரிவிக்கவில்லை எனவும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் யார் போட்டியிடுவது என்பது தொடர்பில் ஊடகவியலாளர்கள் வினவிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வேட்பாளர் குறித்து கருத்து தெரிவித்த அக்கட்சியின் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் உரிய நேரத்தில் வேட்பாளரின் பெயர் அறிவிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஓமான் அருகே எண்ணெய் கப்பல் ஒன்று கடலில் மூழ்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கடலில் மூழ்கிய கப்பலில் 16 பேர் இருந்ததாக கூறப்படுகின்றது. அவர்களில் 13 இந்தியர்களும் 3 இலங்கையர்களும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் மையத்தில் உள்ள ராஸ்மத்ரகாவின் தென்கிழக்கில் கொமரோஸ் கொடியுடன் கூடிய எண்ணெய் கப்பல் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவதாக கடல்சார் பாதுகாப்பு மையம் சுட்டிக்காட்டியுள்ளது. குறித்த கப்பலானது ஏமன் நாட்டில் உள்ள ஏடன் துறைமுகத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்ததாக கூறப்படுகின்றது. உலகம் விஞ்ஞான அறிவியலை அடிப்படையாக கொண்டு நகரும் வேளையிலும் மக்கள் உலக சாஸ்திரசாரியான பாபா வாங்காவின் வாக்கிற்கு முக்கியம் கொடுக்கின்றனர். அந்த வகையில் தற்போதும் அவரின் கணிப்பொன்று பலித்துள்ளது. பாபா வாங்கா இதுவரை கணித்துள்ள பல சம்பவங்கள் நடந்தேறியுள்ள நிலையில் தற்போது இந்த தகவல் வெளியாகியுள்ளது. அவர் வாழ்ந்த காலத்தை விட இறந்த பிறகு அவர் பல்வேறு உலக நிகழ்வுகளை சரியாக கணித்து முன்கூட்டியே சொன்னார் என்ற கதைகள் இணையம் முழுவதும் வைரலாக பரவி வருகின்றன. கொரோனா தொற்று நோய், இளவரசி டயானா மரணம், தாய்லாந்தில் ஏற்பட்ட 2004 சுனாமி, ஜப்பான் சுனாமி, அமெரிக்க அதிபராக ஒபாமா பதவியேற்றது, சோவியத் யூனியன் உடைந்தது என்று பல விடயங்கள் இவர் முன்கூட்டியே கணித்துள்ளதாக அவரது சீடர்கள் தெரிவித்துள்ளனர். அந்த வகையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் மற்றும் அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆகிய இருவரின் உயிருக்கு ஆபத்து என்றும் கணித்திருந்தார். அதாவது ட்ரம்ப் ஒரு மர்மமான நோயை எதிர்கொள்வார் என்றும் அது அவரை காது கேளாதவராகவும் மூளைக்கட்டியால் பாதிக்கப்படுவார் என்றும் பாபா வாங்கா கணித்திருந்தார்.
பிரான்சின் நாடாளுமன்ற தேர்தலில் ஆளும் கட்சி மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டதை தொடர்ந்து பிரான்ஸ் பிரதமர் தனது பதவியை முறைப்படி ராஜினாமா செய்துள்ளார். பிரான்சில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இடதுசாரி கட்சிகள் அதிக வாக்குகளை பெற்று முதலிடத்தை பிடித்துள்ளன. மெக்ரானின் கட்சி இரண்டாவது இடத்தையே பிடித்துள்ளது. ஆகவே பிரதமராக பதவி வகித்து வந்த மெக்ரோன் கட்சியை சேர்ந்தவரான கெப்ரியல் அட்டால் தனது பதவியை முறைப்படி ராஜினாமா செய்துள்ளார். அவரது ராஜினாமாவை ஏற்றுக்கொண்ட பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் அடுத்த பிரதமர் தேர்ந்தெடுக்கப்படும் வரை காபந்து பிரதமராக நீடிக்குமாறு கெப்ரியலை கேட்டுக்கொண்டுள்ளார். விடயம் என்னவென்றால், அதிக வாக்குகளை பெற்று முதலிடத்தில் இருக்கும் இடதுசாரி கூட்டணிக்குள் கருத்து வேறுபாடுகளும் உரசல்களும் உருவாகியுள்ளன. அக்கட்சியால் இதுவரை பிரதமர் வேட்பாளர் என ஒருவரை முன்னிறுத்த முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.